வேற லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீராலேருந்து எல்லோரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, பாத்தியா அவளோட வேலையை அவள் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாலாம், நம்ம தள்ளி நின்று வேடிக்கை பார்க்கணுமா? இதெல்லாம் வந்து எங்கே போய் நிற்கிறதுன்னு தெரியல. இப்போ என்ன அவங்கள பரட்டப்பட வைக்கணும், அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன் இது எல்லாத்தையும். டேய் ஏதாவது வந்து பைத்தியக்காரத்தனமாக வந்து செஞ்சிடாத, அதெல்லாம் ஒன்றும் நான் கோவப்பட்டெல்லாம் எதுவும் செய்யலை, காமெடியாக இருக்க போகுது இன்றைக்கி, காமெடிக்கு நான் கேரண்டிங்கிற மாதிரி மாறன் வந்து சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அண்ணி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவளை எப்படி இருந்தாலும் ஸ்டோர் ரூமுக்கு வந்து கொண்டு போயிட்டு கதவை மட்டும் சாத்திட்டு நீங்கள் யாருமே அந்த கதவை திறக்காத அளவுக்கு பார்த்துக்கங்க. நான் இன்றைக்கி செம்மையாக வந்து கலாட்டா பண்ண போகிறேன். என்ன பண்ண போகிறீங்க? யார்கிட்டையும் சொல்லலை, உங்ககிட்ட மட்டும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, மாறா செம்மையாக இன்றைக்கி என்டர்டெயின்மெண்ட் இருக்க போகுது போல இருக்கே. ஆமாம் அண்ணி, நீங்கள் வெளியில் யார்கிட்டையும் இதெல்லாம் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவளை போட்டு பாடாப்படுத்திடுவோம். சரிப்பா, இதுக்காக தான் நானும் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது விஜயை எப்படி கரெக்டாக அந்த ரூம்குள்ளே வந்து கொண்டு போகிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கண்மணி அப்பனும் பட்டு தனித்தனியாக வந்து போயிட்டுருக்காங்க. ஸ்டாக்லாம் ஏகப்பட்டதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு கண்மணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நானே வந்து போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயை டேரெக்டாக வந்து போய் பார்க்குறாங்க. அந்த இடத்துல செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அவங்க போனோன்னே ரூம் கதவை அவங்களுக்கே தெரியாமல் கதவை தாப்பா போட்டுட்டாங்க ஆட்டோமேட்டிக்காக. கண்மணி தான் தாப்பா போட்டாங்கங்கிற விஷயம் நம்ம விஜய்க்கு வந்து தெரியாது. இங்கேருந்தே அவள் கத்துற விஷயத்தெல்லாம் வந்து ரசிக்கலான்னு சொல்லி கண்மணி ரூம் வாசல்லே வந்து துணியெல்லாம் வந்து எடுத்து வைக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன நீ வேலையை கணக்கச்சிதமாக முடிச்சிட்டிங்களா? ஆமாம் தம்பி, இனிமேட்டு உங்கள் வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். நீங்கள் பக்கத்தில் தானே நிற்கிறீங்க, கேட்டு ரசிங்க நீ, உங்களுக்காக தான் இது எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து, சும்மானு இரு, இப்போ பாரு அல்டிமேட் ஃபன்னாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஸ்பீக்கர்லாம் ஏகப்பட்டது அந்த ரூம்குள்ளே வந்து கட்டி வச்சுருக்காங்க. நம்ம மாறன் யாருக்கும் தெரியாத அளவுக்கு அதில் கோரஸாக பேய் கத்துற மாதிரியே சவுண்டை வந்து கொடுக்குறாங்க. உடனே அந்த இடத்துல பாட்டை போடுறாங்க. விஜி, யார் அது? யாரா நீங்களாம்? நான் யார் தெரியுமா? நீ யாரா வேணான்னு இரு, ஆனால் நாங்கள் பேய் பேசுகிறோம் அப்படின்னு அந்த இடத்துல சொன்னோன்னே செமையாக வந்து சிரிப்பு சத்தம்லாம் வந்து கேட்குது கோரஸில். இதை பார்த்த உடனே கார்த்தி, ராகவன், வீரா இவங்க எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. ஏண்டா நீங்களாம் சிரிச்சிங்கன்னா இவ எப்பட்றா பயப்படுவா, அமைதியாக இருங்கடா அப்படின்னு சொல்லி மாறன் வந்து குட்டிகளாட்டா பண்ணிகிட்டு இருக்காங்க. கடையில் உட்காந்துக்கிட்டு இருக்கிறம்போது என்னடா அது தேவையில்லாமல் இங்கே வந்துட்டோமோ, கதவை திறங்க அப்படின்னு சொன்னோன்னே கதவு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து லாக் ஆன மாதிரி தெரியுது. அச்சோ, யாரா கதவை வெளியில் பூட்டி இருக்கிறது, கதவை திறங்கடா, இங்கே ஏகப்பட்ட பேயெல்லாம் இருக்கும் போல இருக்கு. விஜி, நீ கதவை திறக்க முயற்சி பண்ணாத, அதுக்கப்புறமேட்டுக்கு நீ இங்கேருந்து வெளியில் போக முடியாது அப்படின்னு சொல்லும்போது கதவை திறந்தா தானே வெளியில் போக முடியும், கதவை திறக்கலைன்னா வெளியில தான் போக முடியாது, இது என்ன இப்படியெல்லாம் வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, டேய் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் குருடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம வீரா வந்து கேட்குறாங்க. இரு நான் பேசி முடிச்சிட்றேன்னு சொல்லிட்டு, உனக்கு இருக்கிற ஒரே சந்தர்ப்பம் தான், இன்னைக்கு நீ இங்கேருந்து தப்பிக்கணும்னா வேகமாக மொட்டை மாடிக்கு போ, அங்கேருந்து கீழே பார்த்து ஒரு அதிரடியான ஒரு முடிவெடு அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் என்னால் முடியாது. ஏய் நான் பேசுகிறேன், நீ மட்டும்தான் பேசுவியா, எனக்கு பேச தெரியாதா? சரி சரி பேய் மாதிரி கோரஸாக வந்து பேசு. ஏய் விஜி நான் உன்னை சும்மா விட மாட்டேன். ஐயோ இவ்வளோ நேரம் வந்து ஆம்பளை வாய்ஸ் கேட்டுச்சு, இப்போ பொம்பளை வாய்ஸ் கேட்குதே, யார் நீங்கள்? நான் தான் சொல்லியிருக்கேன்ல, இப்போ பாரு காற்று அடிக்க போகுது பாரு அப்படின்னு சொன்னோன்னே காற்று அடிக்கிற சவுண்டை வந்து கொடுக்குறாங்க. உசு உசுன்னு சும்மா அந்த ரூமையே வந்து சுற்றி சுற்றி வந்து விழுவுது. ஆல்ரெடி கயிறுலேருந்து எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து கீழே விழுவுற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. நம்ம மாறன் கண்மணி சேர்ந்து டப்பு டப்புன்னு எல்லா பொருளும் வந்து கீழே விழுவுது. எங்களை பகச்சிக்கிட்டு உன்னால் நிம்மதியாக இருக்க முடியுமா? இல்லை இந்த ரூமை விட்டு தான் உன்னால் வெளியில் போக முடியுமா? நீ என்ன நினச்சாலும் நாங்கள் நினச்சது தான் நடக்கும், இப்போ பாரேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல செமையாக வந்து மாயாஜாலமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம வீரா பேசுகிறத பார்த்தே அவங்க இங்கேயும் அங்கேயும் போய் இடிச்சுக்கிட்டு அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து கீழே விழுவுறாங்க. இப்போ நீ கீழே விழுவுறல்ல, இதுக்கு கூட நாங்கள் தான் காரணம், உன்னை இங்கேருந்து சும்மா விட மாட்டோம், இப்போ பாரு அந்த ரூமே சுத்த போகுதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க நம்ம விஜி அந்த இடத்துல. உடனே என்னடா இது இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொன்னோன்னே விழுந்து விழுந்து வந்து சிரிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க நம்ம விஜி. என்னடா நடுவில் நடுவில் வந்து சிரிக்கிற மாதிரி தெரியுது, யாரோ நம்மளை வச்சு காமெடி பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, எங்களை பார்த்தா உனக்கு நக்கலாக தெரியுது இல்லை, நாங்கள் யார், எங்களோட சக்தி என்னன்னு உனக்கிட்ட இப்போ நாங்கள் காட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை நான் தெரியாமல் பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அந்த இடத்துல நம்ம மாறனும் வீராவும் நடிப்பை போதுங்கிற மாதிரி விட சொல்கிறாங்க கண்மணியை. இப்போ நீங்கள் கதவை திறந்துட்டு இங்கேருந்து போயிடுங்க அண்ணி, அப்போ தான் உங்களுக்கு மேலே சந்தேகம் வராது. சரி தம்பின்னு சொல்லிவிட்டு கதவை வந்து லைட்டாக வந்து திறக்கிறாங்க அந்த இடத்துல. இப்போ நீ கதவை தட்டு, நான் 5 எண்ணுவேன், அதுக்குள்ளே நீ கதவை திறந்துட்டேன்னா நீ தப்பிச்சிருவ, இல்லைன்னா உனக்கு கொடுத்த சந்தர்ப்பம் அவ்வளோதான்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னா டக்குன்னு வந்து நம்ம விஜி வந்து கதவை வந்து தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. தாப்பா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லூஸ் ஆகுது. அண்ணி இந்நேரம் ஒளிஞ்சிருப்பாங்கன்னு சொன்னோன்னே 5ன்னு எண்றதுக்குள்ளே இப்போ பார் என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கதவை திறந்தோன்னே வேக வேகமாக வந்து ஓடுறாங்க. ஓடி போய் கீழே வந்து உட்காந்துக்கிறாங்க. அப்பப்பா நான் இங்கே விளையாட்டுக்கே வரலப்பா அப்படின்னு சொல்லி தண்ணியை வந்து குடிச்சிட்டு அப்படியே வந்து யாருக்கும் தெரியாமல் கபோர்டு கடியில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து எங்கே ஆச்சு, அவள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம கண்மணிக்கிட்ட கேட்கும்போது அவள் எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்கிட்டான்னு மட்டும் நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது தம்பி அப்படின்னு சொன்னோன்னே அவள் எங்கே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வீடியோ கேமரா ஆன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பார்த்துட்டே போகிறாங்க. பார்த்தா கபோர்டு கடியில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பண்ணுறதெல்லாம் எவ்வளோ பெரிய வில்லத்தனம். ஆனால் இங்கே உட்காந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காளா, இவளை இதே மாதிரி பயப்பட வச்சுக்கிட்டே இருந்தா நிச்சயம் நம்ம வழிக்கு வருவா. காலையில் அந்த பேச்சு பேசினால அதுக்கான பரிசு தான் இது எல்லாம் அப்படின்னு மாறன் வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னடா இது, இதெல்லாம் நேரில் வந்து பார்க்க முடியாமல் போச்சே, ச்சே அந்த கடையில் நம்ம இருந்திருக்கணும், இருந்திருந்தா இது எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். நம்ம பார்த்தா என்ன, அண்ணி பார்த்தா என்ன, அதான் அண்ணி நேரில் பார்த்தாங்களே அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல என்னது இங்கே தானே வந்து விஜி இருந்தா என்ன ஆளை காணுமே அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து தேடி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஓனரை பார்த்தீங்களா? இல்லை நான் பார்க்கல. அச்சச்சோ, இவங்க முன்னாடி நம்ம இப்படியெல்லாம் பயந்து போய் ஓடி வரதை பார்த்தா இவங்க நம்மளை மதிக்கவே மாட்டாங்களே, சரி சமாளிப்போம் அப்படின்னு சொன்னோன்னே டக்குன்னு இந்த வேலையெல்லாம் பாருங்கள் அந்த வேலையெல்லாம் பாருங்கன்னு சொல்லி என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து கேட்குறாங்க. நீ எதையாவது பார்த்து பயந்தியா, என்னது இப்படி வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க, பேயை பார்த்துட்டு வந்த மாதிரியே உட்காந்துருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொன்னோன்னே, என்னக்கா நக்கல் பண்ணுறீங்களா, நானாவது பயப்படுறதாவது, சும்மா இருக்கிற வேலையெல்லாம் பாருங்கள், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசலாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி உன்னை பார்த்தா அப்படி தான் தோணுச்சு அதனால தான் கேட்டேன், சரி எனக்கு 1000 வேலை இருக்குது நான் போய் அதை பார்க்குறேன்னு சொல்லிட்டு கண்மணி மாட்டுக்கு யதார்த்தமாக சொல்லிட்டு போகிறாங்க. என்னவா இருக்கும் இது எல்லாம் இவங்களோட சதியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி விஜய் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். செம காமெடியாக இருந்துச்சுன்னே.